இந்த வண்டி மட்டும் யாருன்னா யாருக்குமே கரெக்டு தெரியல.
யாரும் கேட்க மாட்டாங்க. ரொம்ப சுகுரு, ரொம்ப கஷ்டம்.
அப்படியா?
வீல கைட்டிட்டு மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒண்ணுமே இல்லை, அது ஒரு சின்ன ஃபால்ட் வச்சு. ஆனா வணக்கய்யா, சின்னதா ஒரு மேனுஃபேக்சர் சின்ன ஃபால்ட்டு, ஒண்ணுமே கிடையாது.
ஆ
அந்த டிஸ்க் பிரேக் மாட்டுறோம் பார்த்தியா, அதுல ஒரு காடி ஒண்ணு வருது.
அதான். ஆ
இங்க வச்ச காடி இங்க வச்சு, இங்க வச்ச காடி இங்க வச்சிருந்தான்னா அதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆ ஓ
கரெக்டா சுகுரா இது எடுக்க முடியல.
ஓ
அதுவும் இல்லாம இந்த ஓசு கொஞ்சம் பிரேக் ஓசு வந்து ரொம்ப சுகுரு, அதுதான் கஷ்டம்.
ஓ ஓ
அதெல்லாம் கொஞ்சம் உஷாரா பண்ணணும். இதெல்லாம் பண்ண வணக்கம்மா. வண்டி சாயனா ஆறு மணிக்கு போன் பண்ணான் வண்டியை.
ஓ
யாரு?
ஆறு மணிக்கு.
இப்ப எப்படி வந்து வச்சு பண்ணாரு வண்டி சாயனா.
ஓ ஓ
அவர் தான் போன் பண்ணி எழுப்பிட்டாரு.
இல்லைன்னா ஏஞ்சிருக்க மாட்டீங்களா?
நான் ஏழு மணி தான் இருந்தேன். போன் வந்துட்டா என்ன வேண்டாம் அதுதான் வந்தேன். அவன் இன்னொரு ஆட்டு கேட்டான், என்னடா எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு பேசுறான். அந்த என்ன தூங்கி நிற்கிறான். செல்ல நோண்டு பார்த்தா பதினொன்று பன்னெண்டு ஆகி போகுது.
ம்.
மணி எட்டு.
இங்க இருக்கிறவங்க சென்னையில வந்து வாழ முடியாது, சென்னையில இருக்கிறவங்க இங்க வந்து வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அது வேலைக்கு ஆகாது.
இல்ல?
ஆ
ஏன்னா அப்படி
அதான் உங்களோட ஒண்ணும் பண்ண நாங்க இங்க எதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சிலதை பண்ண முடியாது.
இங்க வாடகைலாம் எவ்வளோண்ணா வரும் வீட்டுக்கு?
இங்கேயா ஏன் ஒரு ஆறாயிரத்தி ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள நல்ல வீடா கிடைக்கும்.
ஆ
ரெண்டு பெட்ரூம் செட்டிங்கோட கிடைக்கும்.
ஏழாயிரத்துக்கு.
ஏழாயிரம் இருந்து எட்டாயிரம் பத்து ரூபா கூட இருக்குது இடம். தனி வீடு கூட இருக்குது. ஆனா இங்கிருந்து போய் வர்றதுக்கு கஷ்டமா இருக்குல்ல. சொல்லுங்க. அவ்வளவுதான். நீங்களும் பண்ணுங்க.